ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா, செங்கோட்டையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. செங்கோட்டையிலிருந்து உங்களுக்கு கொல்லம் போகக்கூடிய மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்டிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் மெயின் ஹைவேஸ்லேருந்து கட் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம். அந்த இடத்துல தான் இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் மாந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் நிறைந்த பகுதி. இருபத்தி ஏழு ஏக்கர் மொத்தம் இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து, ஒரே டாக்குமெண்ட் தான். டாக்குமெண்ட் ஒன்று தான். ஒரே வீட்டில் உள்ளவங்க ரெண்டு பேர் கையெழுத்து போடணுமா. இதில் இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் ஒன்லி மாவு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. மாந்தோப்பு நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல குவாலிட்டி, ஹைபிரிட் கிடையாது. ஹைபிரிட்னா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் நிறைய வரும். இது நம்ம நாடுல நீளம் அப்படின்னு பல வகைகள் இருக்குது. நாட்டிலேயே பல வகை மா மாவு இருக்குது. அந்த எல்லா வகையான மா மாவுகளும் வெரைட்டிஸ் மாவுகளும் இதில் வந்து அடங்கி இருக்குது. மண்ணோட தன்மையை வந்து நீங்கள் பாருங்க. மண் எந்த அளவுக்கு ரெட் கலரும் ஃபீவர், அதாவது கடுஞ்சிவப்புன்னு சொல்ல முடியாது, அந்த சிகப்போடு சேர்ந்து ஒரு பிளாக் அடிக்க பாருங்க, லைட்டாக ஒரு பிளாக் அடிக்கும் அந்த இடத்துல, சிகப்போடு சேர்ந்து ஒரு பிளாக். அந்த மண்ணு தான் இது. அதாவது நல்ல உர மண்ணுங்க இது. இந்த மாதிரி மண்ணில் எது வச்சாலும் வரும். அவங்க நல்ல ஒரு மாந்தோப்பாட்டு இதை வச்சு உருவாக்கியிருக்காங்க. இந்த மாந்தோப்புக்கு உள்ள ஆங்காங்கே தேக்கு மரங்கள் நிற்குது. அந்த தேக்கு மரங்கள் நல்ல தடியுள்ள மரங்கள், நல்ல பருமனாக மரங்கள் நிற்குது. இப்போ இந்த மரத்தை வந்து தேக்கு வந்து நம்ம இவ்வளவு தடியாக இருக்கிறத, இதை விட தடிச்ச மரங்கள்லாம் இருக்குதுங்க. நான் இப்போ நான் காட்டுற விட பெரிய தடி மரங்கள்லாம் இருக்குது. அவங்க தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேக்கு மட்டுமே ஆங்காங்கே இருக்கிறதெல்லாம் வந்து நாம எண்ணி பார்த்தா மூவாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு. ஆனா எங்களுக்கு இந்த இடத்த காணிச்சவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேக்கு வந்து சுமாராக வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தேக்கு இருக்கும் அப்படின்னு. ஆனால் இதை வந்து அடங்கல்ல கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டரில் அடங்கல்ல வந்து ஏற்றிருக்காங்க. அடங்கல்ல ஏற்றுனால உங்களுக்கு இதை நாம் கட் பண்ணதுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. ஈஸியாக கட்டிங் ஆர்டர் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். ஏன்னா அடங்கல்ல இருக்கிறனால. அப்போ அந்த வித அந்த அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் நமக்கு இல்லை. நமக்கு நல்ல தரமுள்ள தேக்கு வெட்டி கொடுக்கலாம். நல்ல விளைச்சல் உள்ளதுக்கு நீங்கள் எடுத்து மாற்றலாம். மாற்றிட்டு உங்களுக்கு ஹைபிரிடு கன்றுகளை வந்து நீங்கள் வைக்கலாம். இது வந்து இந்த தோட்டத்துக்கு போகிறதுக்கு உள்ள வழி. இதுதான் பாதை. அதாவது தார் ரோட்டில் தான் நம்ம வருவோம். தார் ரோட்ல இருந்து கம்ப்ளீட் தார் ரோடு வந்து சின்ன ஒரு பாறை இருக்கும். அந்த பாறை இதான் அந்த பாறை, இந்த பாறை, அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் ரோடு. இந்த பாறையும் மண் ரோடையும், மண் ரோடை வந்து அவங்க மெட்டல் ரோடாகவும் பாறையை கம்ப்ளீட்டா வந்து காங்கிரீட் போட்டு வந்து வண்டி போற தகுந்தபடியாக செய்து தரலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பாதையை அவங்க தரப்புல கிளியர் பண்ணிடுவாங்க. உள்ள வந்து நல்ல ஒரு மாந்தோப்பு. மற்றபடி கம்ப்ளீட்டா நேஷனல் ஹைவே ஃபோர் வேஸ் வந்து கொல்லத்துக்குள்ள ஃபோர் வே வந்து இந்த ரூட்ல வருது. நான் அதை உங்களுக்கு வந்து காணிக்கிறேன். Okay, thank you.